அன்பு நேயர்களே, நாம் இலங்கை செய்திகளில் நிறைய பெண்டிங் செய்திகள் கிடைப்பதால் அவைகளை தொடர்ந்து தரலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். இப்பொழுது நாம் தருகின்றோம் செம்மணி கொலை களத்தின் பார்ட் நான்கு. நேற்று கேட்டிருப்பீர்கள், கேட்காத விடயங்களை இப்போது நாம் இன்னும் ஒரு பார்ட் பார்ட் அஞ்சுடன் அல்லது ஆறுடன் முடிக்கலாம் என்று இருக்கின்றோம். இருபது நிமிடங்கள் மாத்திரம். அப்ப அந்த சாட்சியாளர் தொடர்ந்து சொல்கின்றார், எனக்கு தமிழ் தெரியாததால் எனது சிவில் நிர்வாக பணிகளுக்கு அந்த பகுதியைச் சேர்ந்த குணரட்னம் என்பவரை பயன்படுத்தி வந்தேன். அரியாலை பகுதிக்கு நான் கடமைக்கு வர முன்பு அங்கு ஐம்பது ஐம்பது பேர் காணாமல் போயிருந்தனர் என்று அறிந்தேன். அவர்கள் சி முகாமில் தடுத்து வைக்கப்பட்டனர் என்பதையும் நான் என்னால் கூற முடியும். கல்லூரி மாணவியான கிருசாந்தியின் சடலம் என்னிடம் புதைக்கப்படுவதற்காக ஒப்படைக்கப்பட்ட போது அந்த சமயம் அது கிருசாந்தியின் சடலம் என்று எனக்கு தெரியாது. வழமையாக உயர் அதிகாரிகள் பொதுமக்களை கொலை செய்துவிட்டு சடலத்தை புதைக்கும்படி என்னிடம் தருவார்கள். நான் அவற்றை புதைக்க ஏற்பாடு செய்வேன். கிருசாந்தி கொலையுடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை, சடலத்தை புதைத்ததை தவிர என்று சாட்சி சொல்லுகின்றார். இன்னும் ஒரு விடயம், ஆஹ் கிருசாந்தியின் உடம்பில் இருந்த காதணிகளும் நான் நினைக்கிறேன் ஒரு செயினும் போல காதணி மோதிரம். பிறகு கிருசாந்தியின் தாயுடைய தாய் தாய் இருந்த தாய் அணிந்திருந்த காது காதணிகள், காய் காப்புகள், வளையல்கள் அப்படி என்று ஒரு ரெண்டு லட்சம், அப்போவே ரெண்டு லட்சம் இப்ப இருபது லட்சம் நீங்க பார்க்கணும். அப்படி ஒரு ரெண்டு லட்சம் பெருமான நகைகளும் அப்போது திருடப்பட்டதாக தகவல். பாப்போம், இந்த செய்திக்குள் இருக்குதான்னு பாப்போம் இல்லையா? ஆஹ் இந்த கொலை தொடர்பாக உயர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஆனால் அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுவதற்கு முன்பும் பின்பும் இதனையே கூறினேன். கிருசாந்தி கொலை வழக்கில் முறைப்பாட்டுக்காரர்களின் வாக்கு மூலங்கள் கவனத்தில் எடுக்கப்பட்டன. ஆனால் எதிரிகளின் வாக்கு மூலங்கள் கவனத்தில் எடுக்கப்படவில்லை. செம்மணியில் புதைகுழி இருப்பதாக நான் சாட்சியம் அளித்ததால் எனது குடும்பம் கொலை செய்யப்படும் என்று எனக்கு நாளாந்தம் அச்சுறுத்தல் வந்தது. எனது குடும்பத்தை எல்லாம் அழிப்பதாகவும் எனக்கு அச்சுறுத்தல் வந்தது. நான் அவைகளை மீறி நான் இப்பொழுது தூக்கு தண்டனை பெற்றிருந்தாலும் நான் என்னுடைய என்னுடைய சாட்சிகளை நான் நிரந்தரமாக பதிவு செய்திருக்கிறேன் என்று அழகாக சாட்சியாளர் சொல்கின்றார். அவற்றை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் கையளித்துள்ளேன். செம்மணி மற்றும் பகுதிகளில் உள்ள பத்து மனித புதைகுழி இடங்களை நான் அடையாளம் காட்டுவேன். தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஏ எம் பெரேரா ஐந்து இடங்களை காட்ட இருக்கின்றார். பாத்தீங்களா, எல்லாம் அரசாங்க சாட்சியா மாறிட்டாங்க.
அதில் ஒன்றில் மட்டும் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரையான சடலங்கள் ஒன்றாக போடப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளன. மற்றொரு கைதியான ஜெயதிலகம் சில புதை சில சில புதைகுலை சில புதைக்குழிகளை காண்பிக்க இருக்கின்றார். அப்ப அந்த காலத்துல இப்ப அந்த இராணுவத்துக்குள்ளேயே மூன்று சாட்சி வந்துட்டா அதை மொழிக்கொள்ளுங்க. என்னால் சடலங்கள் புதைக்கப்பட்ட மூன்று இடங்களை தற்சமயம் அடையாளம் காட்ட முடியாது என்று நினைக்கின்றேன். இந்த சம்பவங்கள் நடந்து மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. நான் வாக்குமூலம் அளித்த ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஆனால் அங்கிருந்து எலும்புகள் எடுக்கப்பட்டதாக அறிகிறேன். இதற்காகவே மண் மாதிரிகளை எடுக்குமாறு கோரினேன். படையினரையோ நாட்டை காட்டிக் கொடுக்கவோ நான் வாக்குமூலம் அளிக்கவில்லை. எனக்கு ஏற்பட்ட அநீதிக்கு நீதி கிடைக்கவும் சில இராணுவ அதிகாரிகளின் செயல்களை அம்பலப்படுத்தவுமே இந்த வாக்குமூலத்தை அளிக்கின்றேன். இப்ப ரைட் தானே? அதாவது அழகா சொல்லனா, நான் நாட்டை காட்டி கொடுக்க படையை காட்டி கொடுக்க வரல, நான் அநியாயமாக நான் ஒரு தூக்கு தண்டனை ஆளாயிட்டேன், அதிலிருந்து நான் தப்பணும். ஆனாலும் சில அநியாய அட்டுழிக்காராக்கள் இராணுவத்தை காட்டி கொடுக்கணும், அம்பலப்படுத்தணும், மன்னிக்கணும், அம்பலப்படுத்தணும். இது நல்ல விடயம் தானே? அதுதானே உண்மையும். இந்த சண்டாள நாய்கள்ல இந்த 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 கொலைவெறி தாக்குதல்களை இந்த மாதிரி மனிதங்கள் ரூபத்துல வந்து காட்டி கொடுக்கணும். சண்டானுங்கள் முப்பது ஆண்டு காலமாக சின்ன கொலை செய்யல, அப்பப்பா அதெல்லாம் சொல்லி அடங்காது. எனக்கு இந்த நீதிமன்றத்தால் நீதி கிடைக்காமல் போனாலும் சர்வதேச நீதிமன்றம் மூலம் நீதி கிடைக்கும் என நினைக்கின்றேன். அப்ப ஆக ஒரு சிங்கள சிப்பாக்கி ஒரு இன்டர்நேஷனல் பொடி மூலம் தனக்கு நீதி கிடைக்கும் என்று பார்க்கணும்னா இது ஒரு வலுவான சாட்சி. அதாவது வடக்கில் நடைபெற்ற அநீதிக்கும் அட்டூழியத்துக்கும் மனித படுகொலைக்கும் இல்லை ஜெனசைட் என்னது இனப்படுகொலைக்கும் இது ஒரு தரமான மூணு சாட்சி பதியப்பட்ட சாட்சிகள் ஆக இருக்கின்றது. அவர்களின் குற்றங்களை சுமக்க ஒரு தொகுதி தரப்பினர் தகுதி பெற்றவர்களாக இருக்கின்றனர். கிருசாந்தி படுகொலையிலும் அதுவே நடந்தது. கிருசாந்தி வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டும் படுகொலை செய்யப்பட்டும் விட்டார் என்ற விடயம் தெரிந்தவுடன் யார் தலையிலாவது அந்த குற்றத்தை கட்டிவிட வேண்டிய தேவை அப்போது அதிகார தரப்பினருக்கு ஏற்பட்டது. அதாவது இந்த இராணுவ தரப்புக்கு இந்த நாய்க்களை காமவரில செஞ்சிட்டானுகள். ஆனாலும் ஒரு எளியவண்ட தலையில பொழுது முடிகிற மாதிரி யாராவது ஒரு இராணுவ காண்ட கையில தலையில கட்டணும். அது அழகா தெளிவா சொல்லலாம் இந்த சாட்சியாளனா. அதில் முதலில் சிக்கியவர் சோமரட்ன ராஜபக்சே. அவர் அளித்த வாக்கு மூலங்களில் தன்னை தன்னை ஒரு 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 கீழ்நிலை துருப்பினராகவும் இந்த சோமரட்ன ராஜபக்சான்னு சொல்றானா, அழகா சொல்றான். அதில் ஆஹ் அவர் அளித்த வாக்குமூலங்களில் தன்னை ஒரு கீழ்நிலை துருப்பினராகவும் தமிழர்கள் படும் இன்னல்களை புரிந்து கொண்டவராகவும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். வெரி குட், வாழ்த்துக்கள். அதில் இருக்கின்ற உண்மை பொய்களுக்கு அப்பால் ஒரு சிங்கள துருப்பினன் ஆஹோ நடந்து முடிந்த படுகொலையின் சாட்சியமாக மாறி இருந்தமை வரலாற்றில் குறிப்பிட வேண்டிய ஒரு ஒன்று. அதனால் தான் என்னமோ சோமரட்ன ராஜபக்ச ஏனைய துருப்பினங்களைப் போல அல்லாமல் அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு மரியாதையும் தமிழ் மக்கள் இருக்கீங்களா போல் அல்லாமல் அதிக தண்டனை அனுபவிக்க வேண்டிய நிலைமையை எதிர்கொண்டார்.
ஒரு சாட்சியா மாறி அவனும் ஒரு சண்டைக்குள்ள இருக்கிறானா? அவன் உண்மையை சொல்லுகிறான். தனக்கும் அதாவது இந்த மேல உள்ள நாய்கள் கொடுக்குற ஓர்டரை கீழே உள்ள நாய்கள் கேரி அவுட் பண்றதுதான் இந்த ப்ரோசஸ்க்குள்ள இருக்கிற விளக்கங்களா? சோமரட்ன ராஜபக்ச கொடுத்த வாக்குமூலத்தின் பின்னர் அவர் எதிர்கொண்ட பாதிப்புகள் அதிகம். சிறை கூடத்துக்குள்ளேயே தாக்குதலுக்குள்ளானார். அங்க ஜெயிலுக்குள்ள அவனை போட்டு சாத்தி போட்டாங்களா? அதுக்கு பிறகு நீதிமன்றம் அவருக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி அங்க கொடுத்திருக்கான். தாக்குதலுக்கு இலக்கானார். அவரது குடும்பம் துப்பாக்கி குறிகளுக்கு முன்னதாக நிறுத்தப்பட்டது. அவனு துவக்கு முனையில போயிருந்தா அவன் சாட்சி சொல்லக்கூடாது, அவன் சாட்சி சொன்னான் முழு குடும்பத்தையும் அழிப்பான் அப்படின்னு சொல்லி மிரட்டப்பட்டிருக்கிறாங்க தொடர்ந்து. அது பெரிய ஸ்டோரி. ரெண்டாவது நம்ம கட்டம் கட்டமா போ, அதெல்லாம் பண்ணவரா கேட்பீங்களா? அந்த பொறுமை எனக்கும் இல்லை. நிறுத்தப்பாடு. இவ்வளவு அச்சுறுத்தல்களையும் எதிர்கொண்டோ சாட்சி சொன்னார் அந்த சிங்களவர். ஆனால் ஒரே ஒரு சாட்சியத்தோடு அடக்கி வாசிக்க பழகி கொண்டார். இவருடன் சேர்ந்து மேலும் எட்டு படையினர் கைதாயிருந்தனர். ஜெயசிங்க, பிரியதர்சன பெரேரா, அல்விஸ் முத்துபண்டா, ஜெயதிலக, இந்திரகுமார நிசாந்த என்பவர்களே கைது செய்யப்பட்டிருந்தனர். இதில் ஒருவர் தப்பியோடு இருக்க அல்விஸ் மூளை மலேரியா காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். மிகுதியானவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அத்தோடு கைது செய்யப்பட்டவர்கள் இனங்காட்டிய இராணுவ உயர் அதிகாரிகள் பின்னர் விசாரிக்கப்பட்டவர்களா என்பதற்கான ஆதாரங்கள் மிக குறைவு. அதில் சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகள் உம் சம்பந்தப்பட்ட சிலர் சில அதிகாரிகள் இன்னும் விசாரிக்கப்படவில்லை. இது எப்படி இருக்குது? அதில் சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகள் போரில் இறந்தும் விட்டனர் என்றும் காய காயப்பட்டனர் என்றும் செய்திகள் வந்தன. இல்ல, இதுல ஒரு மர்மம் இருக்கா? அதாவது காயப்பட்டன இறந்து போய் என்று சொல்லப்பட்டாலும், அவனுக்கு அப்படி சொல்லப்பட்டாலும் நான் நினைக்கிறேன் அவன் எங்கோட வேலை பார்த்தா இருப்பான். என்னுடைய என்னுடைய இது சொந்த கருத்தா இருக்குது. ஏன்னா இவன்கள் எல்லாரும் ஒரே இனம்தானே, காட்டி கொடுக்க மாட்டாங்க. அதனால அவனுக்கு ஏதோ ஒரு மூலையில இருந்துதான் இருப்பான், அவன் இருக்கிறான். அதுல மட்டும் உறுதியா சொல்லுவேனா, அந்த யுத்தத்திலே செத்து போகணும்னு சொல்லலாம் நான் நம்ப மாட்டேன். அது அவரை மட்டும் செத்தாங்களாமா? அதுல சந்தேகம் இருக்கா? பெரேரா, ஜெயசிங்க போன்றோர் ஏனைய இடங்களிலும் மனித புதைக்குழியில் இருப்பதாக தெரிவித்தனர். அப்ப ஆக இன்னும் சாட்சி, வலுவான சாட்சி, சிங்கள சாட்சி, அதன் படை சாட்சி இருக்குது. இதை நாங்க நெறிப்படுத்தினோம் என்றால் எங்கட வடகிழக்கு ஜெனசைட் நிச்சயமாக ஒரு படி முன்னேறும், நிறையும் இருக்குது. சரி, அவர்களிடமும் இந்த படுகொலை தொடர்பான ஆதாரங்கள் இருந்தன. ஆனால் அவர்களின் கதைகள் பேரளவில் கவனத்தில் எடுக்கப்படவில்லை. சோமரத்தின ராஜபக்ச காட்டிய இடங்களும் அவர் கொடுத்த வாக்குமூலத்துக்கு அமையும் அமைவாகவுமே புதைகுழிகள் தோண்டப்பட்டன. எங்கு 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 கைதாகிய இராணுவத்தினர் அரியாலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே. இந்த பகுதியில் நடந்த காணாமல் போதல், கைதுகள் தொடர்பான ரகசியங்கள் மட்டுமே அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் ஏனைய பகுதிகளில் பரவலாக நடத்தப்பட்ட சட்டவிரோத கைதுகள், கடத்தல்கள், காணாமல் போதல் போதல்கள் பற்றிய தகவல்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
ஒருவர் கொடுத்த வாக்கு மூலத்திலேயே இவ்வளவு தொகையானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டார்கள் என்பது தெரிய வந்தது என்றால், அந்த காலத்தில் பணியாற்றிய ஒவ்வொரு துருப்பினருக்கும் எத்தனை குழிகள் தெரிந்திருக்கும், அங்கு என்ன நடந்திருக்கும் என்பதை யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. இவர்களின் கைதுகளும் குற்ற ஒப்புதல்களும் இலங்கை இராணுவத்தின் மெய் வடிவத்தை வெளிச்சமிட அப்போது போதுமான செய்தியாக இருந்தது. ஆனாலும் வழமை போலவே இலங்கையின் அரச தரப்பு இராணுவத்தின் குற்றங்களை உடனடியாக ஒப்புக்கொள்ள விரும்பவில்லை. கால நீடிப்பின் ஊடாக அநீதியை வழங்கிவிட முடியும் என்ற அதீத நம்பிக்கையில் செயல்பட்டது. இது சாத்தியமும் ஆனது. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்ட செம்மணி விவகாரம் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடுப்பகுதி வரை இழுபட்டது. இந்த மனித புதைகுழியில் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் குற்றமளித்தவர்கள் ஒப்புக்கொண்டனர். அந்த கால பகுதியில் யாழில் அறுநூறு பேர் காணாமல் போயிருந்தனர் என்ற தகவலும் இருக்கின்றது. அவர்கள் அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை இன்று வரை அறிய முடியவில்லை. சிலருக்கு இறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. மீதியான இளைஞர் யுவதிகளை தேடும் பணிகளை அவர்களின் பெற்றோர் இன்னமும் கைவிடவில்லை. அந்த விளக்கம் தான் இப்போது யாழ்ப்பாண செம்முனையில் இப்பொழுது மக்கள் அதை கையில் எடுத்திருக்கிறார் என்பதையும் எமது மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த கைதிகளுக்கும் காணாமல் போவதற்கும் பின்னணியில் சொல்லப்படும் காரணம் புலிகள் அல்லது புலிகளும் தொடர்பு தொடர்பு பட்டவர்கள் என்பதே. ஆனால் காணாமல் போனவர்களில் பலர் வெறும் அப்பாவிகள் என்பதை ஊரும் உறவுகளும் அறிந்தே வைத்திருக்கின்றனர். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இராணுவத்தின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்ட யாழ்ப்பாணத்தினுள் பெருமளவிலான விடுதலை புலிகள் ஊடுருவி விட்டனர் என்ற சந்தேகத்தில், அதாவது அந்த காலத்துல யா- யாழ்ப்பாணத்துக்குள்ள புலிகள் ஊடு ஊடுருவி விட்டனர் என்ற சந்தேகம் இளைஞர் கைதிகளுக்கு காரணமாக சொல்லப்பட்டது. இந்த சந்தேகம் பொய்யானதாக இருந்த போதிலும் அந்த ஆண்டில் முல்லைத்தீவில் இழக்கப்பட்ட ஆயிரத்தி இருநூறு உயிர்களுக்கு பதிலீடு யாழ்ப்பாணத்தில் சரி செய்யப்பட்டது. முல்லைத்தீவில் அந்நேரம் ஆயிரத்தி இருநூறு இராணுவம் கொல்லப்பட்டதுதான் இந்த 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 ரெப்ளிகேஷன் கொடுப்பட்டதாக சொல்லப்படுகின்றதா. ஆஹ் பதிலீடு யாழ்ப்பாணத்தில் செய்யப்பட்டது என்பது தமிழர்களுக்கு தெரிந்த விடயமே. யாழ்ப்பாணத்தை இழந்த புலிகள் உடனடியாக ஒரு இராணுவ வெற்றியை அடைய முயன்றனர். முல்லைத்தீவு இராணுவ தளம் மீதான தாக்குதல் யாழ்ப்பாண இழப்பை சமன் செய்தது. அத்துடன் இராணுவத்திற்கு ஆளணி மற்றும் படை பொருள்கள் ரீதியிலான பேரிழப்பையும் இந்த தாக்குதல் ஏற்படுத்தியது. அதன் பின்னர் யாழ்ப்பாணத்தில் தனது தனது வேட்டையை இராணுவம் ஆரம்பித்தது. இனப்படுகொலையை ஒத்த இந்த வகை பலியெடுப்பு யாழ்ப்பாணத்தில் நடந்து முடிந்தது. அதன் அதன் விளைவே செம்மணி மனித புதைகுழி. புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்ட பின்னரும் அப்போதிருந்த இலங்கை அரசு பெருங்கால நீடிப்பை திட்டமிட்டு உருவாக்கியிருந்தது. உள்நாட்டு அரசியல் கட்சிகளும் பாதிக்கப்பட்ட மக்களும் மனித உரிமை அமைப்புகளும் சர்வதேச மன்னிப்பு சபைகளும் முன்வைத்த கோரிக்கைகளுக்கும் போராட்டங்களுக்கும் நீண்ட காலமாக அரசு பதிலளிக்கவில்லை. விசாரணை, நீதிமன்ற தீர்ப்பு, குற்றவாளியின் உடல்நிலை பாதிப்பு, சரியான நிபுணர்கள் இல்லை, தோண்டுவதற்குரிய காலநிலை இன்னும் வரவில்லை என பல காரணங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆயினும் சர்வதேச மன்னிப்பு சபையும் பிற ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளும் பிரயோகித்த அழுத்தத்திற்கு இலங்கை அடிபணிந்தது.
அதை விட கிருசாந்தியின் சார்பில் வழக்கை முன்னின்று நடத்திய குமார் பொன்னம்பலம் போன்ற சட்டத்தரணிகள் அப்போதைய ஆளும் தரப்பிடம் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்களான கூடு கூடியவர்களாக இருந்தனர். நேரடி தொடர்புகளை கொண்டிருந்தவர்களாக இருந்தனர். அரசிடம் அவர்களுக்கு இருந்த செல்வாக்கின் காரணமாகவும் இந்த விடயத்தை மூடி மறைக்க முடியவில்லை. விசாரணை குழுக்கள் தொடர்ச்சியாக இயங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த கூட்டு அழுத்தங்களின் விளைவாக தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி செம்மணி பத மனித புதைகுழியை தோண்டும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. ஆக தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் ஆரம்பிக்கப்பட்ட தோண்டும் பணி அமெரிக்க நிபுணர்கள், சர்வதேச மன்னிப்பு சபை, ஏசியன் பவுண்டேஷன் அதிகாரிகள், துறை சார்ந்த பேராசிரியர்கள், பொதுமக்கள், உள்ளூர் அதிகாரிகள், அமைப்புகள், சர்வதேச ஊடகங்கள் கவனிப்பில் முன்னிலை வகித்தன. சோமரட்ன ராஜபக்ச முதலில் ஒரு புதைகுழியை அடையாளம் காட்டினார். முதல் கட்டமாக அவர் காட்டிய இடத்திலிருந்து இரண்டு எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டன. மீட்கப்பட்ட எலும்பு கூடுகளில் ஒன்றில் கைகள் இரண்டும் கட்டப்பட்டிருந்தன. மற்ற எலும்பு கூடு சேதம் அமைந்திருந்ததால் கைகள் கண்கள் கட்டப்பட்டிருந்தனவா என்பது அறிய முடியவில்லை. கண்கள் கைகள் கட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட எலும்பு கூட்டின் மண்டையோட்டு பகுதியில் காணப்பட்ட ஆழமான சிதைவுகள் அடித்து தாக்கப்பட்டதாகவும் இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டனர். எலும்பு இரண்டு எலும்பு கூட்டிலும் அடிக்காயங்கள் தாராளமாக காணப்பட்டன. ஒரு எலும்பு கூடு நிமிர்ந்தும் மற்றையது பக்கவாட்டிலும் படுத்திருப்பது போன்று போடப்பட்டிருந்தது. இவனுங்கள் சித்திரவதை செல்ற, அப்புறம் வன்கொடுமை செய்யற செஞ்சு போட்டு மண்பட்டி இருக்கு இல்லையா, அந்த மண்பட்டியில பின்பக்கத்தால, இந்த மண்பட்டியில பின்பக்கத்தால உச்சகட்ட போஸ்ட் பண்ணி த தலையில அடிச்சால் அந்த தலை ரெண்டு மண்டாக மண்டை பிளக்கின்றது, ஒரே அடியில இறந்து போறாங்க. இதுதான் மிக கூடுதலாக அவன் செஞ்சிருக்காங்களா. இரண்டு எலும்பு கூடுகளுக்கு நடுவில் சிலிப்பர் கட்டைகள் காணப்பட்டன. இந்த எலும்பு மீட்பு சுவாரஸ்யங்கள் நீடிக்கவில்லை. இரண்டு எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டதோடு புதைகுழி தோண்டும் படலம் நிறுத்தப்பட்டது. தமது பிள்ளைகளின் எலும்புகளை தேடி செம்மணி புதைகுழிக்கு வந்திருந்த பெற்றோர் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர். இந்த எலும்பு ஆதாரங்கள் யாழ்ப்பாணத்தை மனித புதைகுழியின் நகரமாக்கியது. சி நகர நகராக்கியது நகரமாக்கியது நகராக்கியதா அதே மலையும் கொள்ளுங்கள். தென் ஆசியாவிலேயே அதிகளவான மக்கள் கொன்று புதைக்கப்பட்ட இடமாக செம்மணி புதைகுழியை ஊடகங்கள் அடையாளப்படுத்தின. புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எலும்பு கூடுகளுக்கு மறுநாளே உரிமை உரிமை கோரல்களும் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியிலிருந்து எழுந்தன. அரியாலையில் இருந்த இயந்திர திருத்தகம் ஒன்றின் வேலை செய்து கொண்டிருந்த வேளையில் காணாமல் போன இரு இளைஞர்களின் எலும்புகளாக அவை இருந்தன. தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் திகதி இருவரும் வேலை முடித்துவிட்டு வீடுக்கு திரும்பி கொண்டிருந்த போது இராணுவத்தால் கைதாகி பின்னர் காணாமல் போயிருந்தனர். அதன் பின்னர் மீட்கப்பட்ட எலும்பு கூடுகள் பற்றிய அறிக்கைகள் அடிக்கடி வெளியாகின. பல்வேறு தரப்பட்ட அரசியல் கட்சிகளும் உள்ளூர் சர்வதேச அமைப்புகளும் அதில் அடக்கம். ஏனைய சிப்பாய்களையும் செம்மணிக்கு கூட்டி வந்து மனித புதைகுழிகளை அடையாளம் காட்ட செய்ய வேண்டும் என்ற முடிவும் எடுக்கப்பட்டது. பக்கச்சார்பற்ற நீதியான விசாரணைகளை மேற்கொள்வதோடு அனைத்து புதைகுழிகளிலும் தோண்டி உண்மையை கண்டறியுமாறு செம்மணி வந்து திரும்பிய சர்வதேச பிரதிநிதிகள் கொழும்பில் அறிக்கை விட்டனர்.
அதன் பின் அவர்களும் வாய் திறக்கவில்லை. பின்னைய நாட்களில் இந்த செய்திகளின் சூடு எப்படியோ குறைந்து விசாரணை குழுக்கள் அடிக்கடி வருவதாகவும் செப்டம்பர் பதினாறாம் தேதி மறுபடியும் தோண்டப்படும் எனவும் ஓர் அறிக்கை அரசு தரப்பிலிருந்து விடப்பட்டது. அதன்படி குறித்த திகதிகளில் மீண்டும் தோண்டும் பணிகள் ஆரம்பமாகின. அமெரிக்க பிரதிநிதிகள் எலும்பு மீட்பு பணிகளை கண்காணிக்க வந்திருந்தனர். இறுதியில் முடிவுகள் எதுவும் காட்டாம்படாமலேயே இந்த விவகாரம் மந்தமாகியது. பின்னர் எதிராளிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க வழக்கு விசாரணை அனுராதபுரம் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. அதன் பின்னர் நடந்த புதைகுழி தோண்டுதலில் அதிக அளவில் சேதமடைந்திராத எலும்பு கூடுகள் இரண்டையும் மறுபடி நிபுணர்கள் கண்டுபிடித்தனர். சாட்சியாளர்கள் காட்டிய சில இடங்களில் எலும்பு கூட்டு தடயங்கள் எதுவும் இருக்கவில்லை. ஆனால் அவை யாருடையவை என்பதை அடையாளம் காண முடியவில்லை. மூன்றாம் நாள் கண்டி வீதி நல்லூர் நாயன் மார்க்கெட்டு சந்தி வீதி மூலையில் இருந்த இராணுவ காவலரனின் பின்புறத்தில் மூன்று எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டன. அருகருகே புதைக்கப்பட்ட நிலையில் ஆடைகள் ஏதுமற்ற நிலையில் ஒரு இளம் பெண் மற்றும் ஆண் ஆண் ஆகியோரின் எலும்பு கூடுகளாக அவை இருந்தன. ஒரு இளம் சோடி ஒன்று எடுத்தான் இல்லையா, நாம ஏற்கனவே பார்ட் த்ரீல சொல்லியிருக்கிறோம். ஒரு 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 இளம் கப்பிள்ஸ் ஒன்றை நிர்வாணமாக்கி கொலை செஞ்சானுங்கள் இல்லையா, அந்த அந்த எலும்பு கூடு தான் அது. கொழும்புத்துறை பகுதியில் தொலைக்காட்சி அந்த வருகுது. கொழும்புத்துறை பகுதியில் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்ட தம்பதியினரின் எலும்பு கூடுகளாக இவை இருக்கலாம் என்றும் அவற்றின் மண்டை கூடுகள் பிளந்து காணப்பட்டன. அப்ப சரிதானே, நம்ம பாட்டுல சொல்ல என்ன, ஒரு வீட்டுக்கு இந்த கேப்டன் லலித் இந்த அந்த நாயெல்லாம் போனான் தானே, அவர்கள் போய் அந்த டிவி பார்க்க சென்ன வீடு என்று தேடினாங்க இல்லையா, அந்த டிவி பார்த்த யங் அந்த யங் கப் அந்த இளம் சோடி, அந்த சோடியை தான் அவன் நிர்வாணமாக்கி ஒரே மண்டையில் அடிச்சு கொண்டான் இல்லையா, அந்த எலும்பு கூடு அடையாளம் காட்டப்பட்டது. சரி, தலையில் அடித்து தாக்கப்பட்டதால் ஏற்பட்ட வெடிப்பாக அவை இருக்கலாம் என சட்ட மருத்துவத்துறை நிபுணர் பேராசிரியர் நெறியல்ல குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து புதைகுழி தோண்டும் பணிகள் நடந்தன. இருபது பேரை புதைத்தனர் என்று சோமரன் ராஜபக்சே தெரிவித்திருந்த இடமும் கிணறு தோண்டப்படு தோட்ட கிணறு தோண்டப்பட்ட போதிலும் அங்கு எலும்பு கூடுகள் எவையும் இருக்கவில்லை. இதனால் சோமரட்ன மறுபடியும் செம்மனைக்கு அழைத்து வரப்பட்டார். அப்போது அவர் சொன்ன பதிலோடு தோண்டும் பணிகள் நிறுத்தப்பட்டன. செம்மனை மற்றும் அரியாலை பகுதிகளில் மனித புதைகுழிகள் உள்ள சரியான இடங்களையே நான் அடையாளம் காட்டினேன். அந்த புதைகுழிகளை தோண்டிய போது அங்கு சடலங்கள் காணப்படாதையிட்டு நான் அதிர்ச்சி அடைகிறேன். அதுவரையில் செம்மனையில் இருந்து பதினைந்து வரையான சடலங்களின் எலும்புகள் மீட்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அத்தோடு தோண்டும் பணிகள் நிறுத்தப்பட்டன. அதே வருடத்தில் செப்டம்பர் செப்டம்பர் ஆறாம் தேதி இதுவரையில் செம்மணியில் நடத்தப்பட்ட புதைகுழி ஆய்வு தொடர்பான அறிக்கை ஒன்றும் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. காலநிலை மாறியது, களநிலை நிலவரங்கள் மாறின. அடித்த மழையிலும் வன்னியில் எழுந்த போர் அலைகளிலும் எல்லாமே மறக்கப்பட்டன. இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னரான ஆட்சி மாற்றமும் சமாதானமும் இந்த பெரிய அளவிலான மனித புதைகுழியை மறக்கச் செய்தன.
சோமரட்னவின் மரண தண்டனை பற்றிய செய்தி ஒன்று கடந்த வருடத்துக்கு முற்பகுதியில் வெளியான செய்தி ஒன்றில் படித்ததாக நினைவு. அவரோடு கைதானவர்கள் எங்கே, என்ன நடந்தது போன்ற கேள்விகளும் செம்மணியில் புதைக்கப்பட்டவர்களின் நினைவை போல மறந்தே போயிற்று. உலகளவில் நிரூபிக்கப்பட்ட இந்த குற்றம் அல்லது இனம் ஒன்றை கூட்டு கூட்டு படுகொலை செய்தமைக்கான ஆதாரம் செம்மணி புதைக்குள்ளும் புதைக்குழிக்குள்ளும் வருகின்றது. இதில் ஈடுபட்டவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்களில் விசாரிக்கப்படுவதும் தண்டனைக்குள்ளாக்கப்படுவதும் அண்மை காலம் வரை நடந்து கொண்டிருக்கின்ற போதிலும், ஆனால் அது மந்தமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உலகின் கண்முன்னே, அமெரிக்காவின் கண்முன்னே சாட்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட செம்மணி மறக்கப்பட்ட ஒன்றாகி விட்டதல்லவா? இது இலங்கையில் இடம்பெற்ற உள்ளக விசாரணை கொண்டின் நம்பிக்கை தன்மையின்மையும் பொறுப்பு கூறும் போக்கையும் எடுத்து காட்டவும் கைவசம் உள்ள சிறந்த ஆதாரங்களில் ஒன்று. ஆக இந்த செம்மணி விடயமாக ஒரு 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 இனப்படுகொலைக்கு தேவையான சகல ஆதாரங்களும் இருக்குது. அப்ப இந்த ஆதாரத்தை யாரு வலுச்சேர்க்கிற மாதிரி செய்யணும்? தமிழ் தரப்புக்கு இப்ப அரிய வாய்ப்பு. நாம மீண்டும் மீண்டும் நாம இன்னும் இதை முடிக்கல, நாம நிறைய இதை பத்தி பேச வேண்டியிருக்குது, இன்னும் ஒன்றுமே நடக்காம இருக்குது. ஆனால் தமிழ் தரப்பு இதுல கூடிய கவனம் செலுத்தும் என்றால் இது நிச்சயமா கரை காண முடியும். ஏனெனில் நாங்க சொன்னோன்னே உலக பூகோள பந்தில் ஆஹ் உலக வரம்பில் ஒரு வேறு விதமான மாற்றங்கள் நடந்து போயிருக்கின்றது. நாம் இந்த செம்மணி புதைகுழி பற்றி நாம் நிறைய ஆதாரங்களாக நிறைய இடங்களில் இருக்கின்றது. எனவே இந்த செம்மணி தமிழ் மக்களுக்கு இப்போது கிடைத்திருக்கின்ற வலுவான ஒரு விடயம், வலுவான சாட்சி. இந்த சாட்சியத்தை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு முழு பொறுப்பும் தமிழர் தரப்பில் இருக்கின்றது. நான் மீண்டும் பார்ட் ஐந்தில் சந்திப்போமா? நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.